வணக்கம் மேடம், ஏழு வருடத்திற்கு முன்பு நான் பிரின்சஸ் அதிகமாக சாப்பிட்டதால், பிரின்சஸ்னா அது ஒரு போதை ட்ரக்கை தான் இவர் அப்படி குறிப்பிடுகிறார். அதை நிப்பாட்டுவதற்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ரீஹாபிட் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். அன்றிலிருந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிடவில்லை. ஆனால் அவர்கள் கொடுத்த மாத்திரைக்கு எனக்கு சைடு எஃபெக்ட் என்னுடைய வேலையை பாதிக்கிறது. எனக்கு வயது அறுபது, மறதி அதிகமாக உள்ளது, சிந்திக்கும் திறன் குறைவாயிடுச்சு, சோம்பேறியாகவே இருக்கு. இப்போது குரங்கு போய் வால் வந்த கதையாக இந்த மாத்திரையை குறைப்பதற்கு பாடுபட்டு வருகிறேன். டெசெசிவ் ஃபார்ம்னு சொல்லியிருக்காங்க. குறைப்பதற்கு வருகிறேன், எப்படி செய்யலாம்? ஓகே, அறுபது வயசுல மறதி வர்றது இயற்கையா? இயற்கை. கவர்மெண்ட் ஜாப்லலாம் அறுபது வயசு நீங்க எவ்வளவு பெரிய கில்லாடியா இருந்தாலும் டாட்டா சொல்லி அனுப்பிடுவாங்க. ஓகே, ஆனா பிரெயின் ஆக்டிவா இருக்குமா? எஸ், ஆக்டிவா இருக்கும். இன்னும் ஒர்க் பண்ண உடம்புல தெம்பு இருக்கும். ஆனாலும் டாட்டா சொல்லிடுறாங்க. இப்ப நீங்க வந்து எந்த மாத்திரையும் ரொம்ப நாள் சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் ஆஹ் ஆனா உங்களுக்கு அந்த என்ன ஏம் ஆஃப் ட்ரீட்மெண்ட் கரெக்ட் ஆயிடுச்சு, சரியாயிடுச்சு. சரியா? உங்களுக்கு வந்து அந்த ரீ ஹேபிட்ஸ் ஹேபிட்ஸ் எல்லாம் மாத்தி இந்த எப்படி போதையை சாப்பிட்றத மாத்தி குறைச்சி கொண்டு வந்தாச்சு. That is very good and very correct. இப்போ நீங்க என்ன செய்யுங்க, நல்லா சப்ளிமெண்ட்ஸ் சாப்பிடுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், ஃபுட்டு கரெக்டான food, keto diet, brain friendly diet சாப்பிடுங்க. ஓகே, உங்க உடம்பு நல்லா இருக்கு, பிரெயின் மட்டும் இந்த மாத்திரைகளை சாப்பிட்டது போதை சாப்பிட்டதுனால பிரெயின் பவர் குறையுது. சரி பண்ணலாமா? சரி பண்ணலாம். திருப்பி நியூரான்ஸ்லாம் வளருமா? ஆமா, வளரும். ஸோ நீங்க காலையில எழும்புறது சன்லைட்டை நல்லா யூஸ் பண்ணுங்க. அண்ட் மூன் லைட், மூன் லைட் என்னது? ரிஃப்ளெக்டட் சன்லைட் தான். ஸோ இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி உங்க சாப்பிடும் உணவு பழக்க வழக்கங்களை மாற்றி நிறைய பழைய சாதம் சாப்பிடணும். நிறையனா பழைய சாதத்தை நிறைய சாப்பிடாதீங்க, அது கொஞ்சமா சாப்பிட்டுக்கோங்க. அந்த நீர் அதுலதான் அந்த பாக்டீரியா நல்லா இருக்கும். ஓகே, குட் பாக்டீரியா அதெல்லாம் சாப்பிட்டு எக்ஸசைஸ் அப்படி இப்படி பிரெயின் ஃப்ரெண்ட்லி விஷயங்கள் நிறைய செஞ்சீங்கன்னா இதுல இருந்து ஈஸியா வெளியே வந்துடலாம்.